அண்ணன் Savukku Shankar அவர்களை இந்த ரவுடி தீபக் ராஜா அப்படின்ற ஒரு நபர் தான் கடலூர் சிறையில் வந்து இவர் வந்து பார்த்துக்கிட்டாரு. இதை வந்து அவரே வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. அந்த வீடியோ நான் பின்னாடி போடுறேன், நீங்கள் பாருங்கள் அதை.
தீபக் ராஜா அப்படின்ற ஒரு பையன் வந்து அந்த பக்கத்து செல்லில் இருந்தான். அந்த பையன் திருநெல்வேலி சேர்ந்தான். அவன் செல்லுக்கு நான் உள்ள போய் பார்த்த உடனே அந்த பையனுக்கு பக்கத்தில் வரிசையாக புத்தகங்களாக அடுக்கி இருந்துச்சு.
கடந்த 2 வருஷத்துல மட்டும் கிட்டத்தட்ட தமிழகம் முழுவதும் 2000க்கும் மேற்பட்ட ஜாதி ரீதியா நடந்த கொலைகள் வந்து அரங்கேறியுள்ளது. இப்ப இந்த தீபக் ராஜாவுடைய கொலை வழக்குல இவர் வந்து எப்படி வெட்டியிருக்காங்க அப்படின்னா, இப்ப இந்த தீபக் ராஜா அப்படின்றவர் ஃபர்ஸ்ட் கடலூர் சிறையில எதுக்கு இருந்தாரு அப்படின்றத நம்ம பார்ப்போம். அண்ணன் Savukku Shankar அவர்கள் கூட ஒரு ரவுடி அப்படி இருக்கும்போது ஒரு ரவுடி சாகிறாரு அப்படின்னா எப்படி இத்தனை பேர் வருவாங்க அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கும் வந்து ஆரம்பத்துல இருந்தது. அன்னைக்குன்னு பார்த்து தீபக் ராஜா கன்னும் எடுத்துட்டு போல, அவரை சுற்றி யாரையுமே வந்து ஆட்களையும் கூட்டிட்டு போல அப்படின்றது தான் வந்து இந்த ஒரு சாவுல ஆரம்பத்துல இந்த ஒரு கொலையில எல்லாருக்கும் வந்து ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துச்சு. என்ன அப்படின்னா, பசுபதி பாண்டியன் அப்படின்றவர் தான் வந்து இவங்களுக்கு எதிர்த்தரப்பினர். பசுபதி பாண்டியன் அப்படின்றவர் வந்து யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பலருக்கும், தெரியாதவங்களுக்கு நான் சொல்றேன். இவங்க வந்து காவல்துறையினர் ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சட்ட ஒழுங்கு இவங்க வந்து மிக சிறப்பான முறையில் தான் வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த ஜாதி ரீதியான கொலைகள் வந்து எவன் எவனை வெட்டுவான் அப்படின்றதே வந்து தெரியாத அளவுக்கு வந்து போயிட்டுருக்கு. அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில நாட்களுக்கு முன்பு, அதுவும் இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா ஒரு வாரத்துக்கு முன்பு, பாளையங்கோட்டை பகுதியை சேர்ந்த ரவுடி தீபக் ராஜா என்பவர் பகல்லையே மிக கொடூரமான முறையில் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த ஒரு படுகொலை பாளையங்கோட்டை பகுதியை மட்டுமல்லாமல் தமிழகம் முழுவதையும் ஒரு பரபரப்பான ஒரு சூழல்ல உள்ளாக்கிடுச்சு அப்படின்றது தான் வந்து குறிப்பிடத்தக்கது. சரி, இந்த ரவுடி தீபக் ராஜா வந்து இன்னும் இதுல ஒரு சுவாரஸ்யம் என்ன அப்படின்னா, அண்ணன் Savukku Shankar அவர்கள் கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் வழக்கில் கடலூர் சிறையில் வந்து 6 மாதம் தண்டனை அவருக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த ஒரு சம்பவத்தின் போது அண்ணன் Savukku Shankar அவர்களை இந்த ரவுடி தீபக் ராஜா அப்படின்ற ஒரு நபர் தான் கடலூர் சிறையில் வந்து இவர் வந்து பார்த்துக்கிட்டாரு. இதை வந்து அவரே வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. அந்த வீடியோ நான் பின்னாடி போடுறேன், நீங்கள் பாருங்கள் அதை.
தீபக் ராஜா அப்படின்ற ஒரு பையன் வந்து அந்த பக்கத்து செல்லில் இருந்தான். அந்த பையன் திருநெல்வேலி சேர்ந்தான். அவன் செல்லுக்கு நான் உள்ள போய் பார்த்த உடனே அந்த பையனுக்கு பக்கத்தில் வரிசையாக புத்தகங்களாக அடுக்கி இருந்துச்சு.
இந்த ரவுடி தீபக் ராஜா அப்படின்றவர் தான் வந்து இவருக்கு தேவையான வந்து உணவுப் பொருட்கள், அதுக்கப்புறம் வந்து அந்த சிறையை பற்றிய ஹிஸ்ட்ரி இங்கே வந்து எப்படி இருக்கும் ஏது அப்படின்றது, இது மட்டும் இல்லாமல் அந்த தீபக் ராஜா அவர் தங்கி இருக்கக்கூடிய அந்த ஒரு செல்லில் வந்து நிறைய புக்ஸ் இருந்ததா, அந்த புக்ஸ்லாம் வந்து நீங்கள் இங்கே வந்துருங்கன்னா நீங்களும் நானும் சேர்ந்து படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீபக் ராஜா வந்து சொன்னதா அண்ணன் Savukku Shankar அவர்களே வந்து குறிப்பிட்டிருப்பார்.
என்னைக்கு பெயில் கிடைக்குதோ கிடைக்கட்டும். இந்த பையன், இந்த தீபக் ராஜா பையன் சொன்னல, அந்த இம்ரான் அந்த இன்னொரு கைதி சொன்ன, இவங்கெல்லாம் கொஞ்சம் நல்லா பழக ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு அரை நாள் தான் இருந்திருப்பேன்னு வச்சுக்கோங்க, நல்லா பழக ஆரம்பிச்சிட்டாங்க.
இது மட்டும் இல்லாமல் Savukku Shankar அவர்கள் அவனை வந்து ஒரு ரவுடி அப்படின்றத தவிர்த்து அவன் வந்து ஒரு ஜாதி ரீதியாக போராடிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி தான் வந்து அவர் பேசியும் இருப்பார். இதுதான் வந்து தீபக் ராஜா அவர்களை குறித்து Savukku Shankar அவர்களே பேசியிருக்கிறாரு. சரி, இப்போ நம்ம வந்து இந்த கொலையை பற்றி பேசுவோம். இந்த கொலை வந்து எப்படி நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு இது ஆக்சுவலாக நம்ம வந்து ஒரு 6 நாள் முன்பே வந்து பேசி இருக்கிறோம். ஆனால் இந்த ஒரு கொலைக்கு இப்போதான் ஒரு சொல்யூஷன் வந்திருக்கு அப்படின்றதுனால சரி மொத்தமாகவே இப்போ நம்ம பேசிடுவோமே அப்படின்றதுக்கு தான் இப்போ நான் இதை எடுத்திருக்கேன். நான் தென் மாவட்டம் பகுதி பாளையங்கோட்டை, இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா தென் மாவட்ட பகுதியில் தான் வந்து இந்த ஜாதி ரீதியாக நடக்கக்கூடிய கொலைகள் வந்து இன்னுமே வந்து மிக அதிகமான முறையில் வந்து நடந்து கொண்டே இருக்கிறது. ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ரிப்போர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, கடந்த 2 வருஷத்துல மட்டும் கிட்டத்தட்ட தமிழகம் முழுவதும் 2000க்கும் மேற்பட்ட ஜாதி ரீதியாக நடந்த கொலைகள் வந்து அரங்கேறியுள்ளது அப்படின்றது ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ரிப்போர்ட்ல வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த தீபக் ராஜாவுடைய கொலை வழக்கில் இவர் வந்து எப்படி வெட்டியிருக்காங்க அப்படின்னா, பட்ட பகலில், அதுவும் வந்து அவருடைய காதலி முன்பே வந்து அவரை வந்து ஒரு 6 பேர் சேர்ந்த ஒரு குழு மிக கொடூரமாக வெட்டி வெறும் 30லேருந்து 40 செகண்டுக்குள்ள ஒரு உயிரே போயிடுச்சு. அந்த அளவுக்கு மிக கொடூரமாக வந்து அவரை வெட்டி இருக்கிறாங்க. இப்போ பொதுவாக எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த தீபக் ராஜா அப்படின்றவர் வந்து ஒரு ரவுடி, மிகப்பெரிய ஒரு ரவுடி. இவர் மேலே வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 murder case, murder plus attempt to murder, அது இல்லாமல் ஒரு 23க்கும் மேற்பட்ட வழக்குகள் உள்ளன. அது இல்லாமல் பல கொலை வழக்கில் வந்து இவர் வந்து மறைமுகமாக உதவி பண்ணியிருக்கிறாரு. அதாவது ஸ்கெட்ச் போட்டு கொடுக்கறது, அவன் எங்கே போகிறான் வரான் அப்படின்னு சொல்லிட்டு ரூட் எடுத்து கொடுக்கறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது போன்ற வேலைகளில் வந்து இந்த தீபக் ராஜா அப்படின்றவர் வந்து ஈடுபட்டிருக்கிறாரு அப்படின்றத வந்து காவல்துறை தரப்புல இருந்து ஒரு சில விஷயங்கள் அவங்களும் வந்து வெளியில சொல்றாங்க. இப்போ இந்த தீபக் ராஜா அப்படின்றவர் ஃபர்ஸ்ட் கடலூர் சிறையில எதுக்கு இருந்தாரு அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஆனால் Savukku Shankar அவர்கள் கூட, ஆனால் Savukku Shankar அவர்கள் கடலூர் சிறையில இருக்கும்போது இந்த தீபக் ராஜா அவர்கள் வந்து குண்டர் தடுப்பு சட்டத்துல உள்ள அடைச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 1.5 வருஷமா வந்து அவர் உள்ளதா இருந்திருக்கிறாரு. அந்த டைம்ல தான் Savukku Shankar அவர்களையும் இந்த தீபக் ராஜா மீட் பண்ணி இருக்கிறாரு. சரி, இப்போ இந்த ரவுடி தீபக் ராஜா அப்படின்றவர் வந்து ஒரு ரவுடி, ஒரு நொட்டோரியஸான ஒரு கிரிமினல், அந்த பகுதியில் ஒரு ஹிஸ்டரி ஷீட்டர் உள்ள ஒரு நபர் அப்படின்றத நாம பார்க்குறோம். ஆனால் இந்த தீபக் ராஜா அவர்கள் இறந்த பிறகு இவருடைய சாவுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1000 போலீசார் நேற்று வந்து அப்பகுதியில் குவிக்கப்பட்டிருக்கிறாங்க. இது இல்லாமல் பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் இவருடைய சாவுடைய ஊர்வலத்தில் வந்து கலந்து கொண்டிருக்கின்றனர்.
ஒரு ரவுடி அப்படி இருக்கும்போது ஒரு ரவுடி சாகிறாரு அப்படின்னா எப்படி இத்தனை பேர் வருவாங்க அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கும் வந்து ஆரம்பத்தில் இருந்தது. சரி, இவர் உண்மையாகவே இவர் ரவுடியா, இல்லை இவருடைய பின்புலம் என்ன, இவர் என்ன பண்ணியிருக்கிறார் அந்த பகுதியில் அப்படின்னு பார்த்தா, இவர் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை சேர்ந்தவர். அது என்ன சமூகம் அப்படின்னா, இவர் வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர். அது இல்லாமல் இவர் வந்து மறைந்த பசுபதி பாண்டியன் அவர்களின் மிக தீவிரமான ஒரு ஆதரவாளர். அப்படி இருக்கும்போது பசுபதி பாண்டியன் அவர்களின் நெருங்கிய ஆதரவாளர்கள் எல்லாருமே வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே எப்படி சுத்திட்டு இருந்தாங்கன்னா, அவங்க பேருக்கு அப்புறம் வந்து பாண்டியன் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து அவங்க ஆட் பண்ணிக்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இந்த தீபக் ராஜா அப்படின்றவரை அந்த ஊர் பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எப்படி கூப்பிடுவாங்கன்னா, தீபக் பாண்டியன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, இப்போ இந்த தீபக் ராஜா வந்து எப்படி வெட்டுறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். இந்த தீபக் ராஜா அப்படின்றவர் வந்து ஒரு பொண்ணு லவ் பண்ணிட்டு இருந்திருக்கிறார். அந்த பொண்ணு கல்யாணமும் பண்ணிக்க போறாரு. ஒரு நாள் காலையில் என்ன பண்ணியிருக்கிறாரு, சரியா மே 20ஆம் தேதி காலையில் அந்த பொண்ணு வீட்டுக்கு நேராக போயிட்டு அந்த பொண்ணை பிக்கப் பண்ணிட்டு ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறதுக்காக போயிருக்கிறாங்க. போயிட்டு அந்த ஒரு ஃபங்க்ஷன் அங்கே முடிச்சுட்டு அப்புறம் அந்த பொண்ணு சொல்லியிருக்கு போல், இந்த மாதிரி எனக்கு வந்து இன்றைக்கி காலேஜ் நான் போகணும், இன்றைக்கி கம்பல்சரியாக நான் அட்டன் பண்ணணும் லா காலேஜ் அப்படின்னு உடனே அங்கேருந்து இவர் நேராக வண்டி எடுத்துகிட்டு லா காலேஜுக்கு போயிட்டு அந்த பொண்ணை இறக்கி விட்டுட்டு, நீ கிளாஸ் முடிச்சுட்டு வாமான்னு, அது வரைக்கும் நான் வெளியவே வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் ஒரே இடத்துலேயே தீபக் ராஜா வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கிறாரு. இந்த 3 மணி நேரத்துக்கு அப்புறம் அந்த பொண்ணு காலேஜ் முடிச்சுட்டு வந்திருக்கு. வந்த உடனே நேராக காரில் ஏறுது. கூட அந்த பொண்ணுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 3 பொண்ணுங்களும் வராங்க. வந்த உடனே இவங்க எங்களை ட்ராப் பண்ணணும் அப்படின்னு கேட்ட உடனே போகிற வழியில் எங்கேயாவது இறக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய கேர்ள் ஃப்ரெண்ட் அந்த பொண்ணு வந்து சொல்லுது. உடனே தீபக் ராஜா வந்து என்ன பண்ணுறாருன்னா, சரி மதியம் டைம் ஆயிடுச்சு, இன்னும் நீங்கள் யாரும் சாப்பிட்ருக்க மாட்டீங்க, நம்ம போயிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்கள இறக்கி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நேராக போகிறாங்க. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஃபேமஸான ஒரு ரெஸ்டாரண்ட், அந்த ஹோட்டல் பேர் வந்து வைர மாளிகை ரெஸ்டாரண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வைர மாளிகை ரெஸ்டாரண்ட் அப்படின்றது வந்து ரொம்ப ஒரு ஃபேமஸான ரெஸ்டாரண்ட்டு, நிறைய பேர் வந்து எப்பவும் போய் சாப்பிடக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஒரு இடத்துக்கு தீபக் ராஜா அவர்களும் அவருடைய கேர்ள் ஃப்ரெண்டு அப்புறம் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே போயிட்டு சாப்பிட்டுட்டு வெளியில் வந்த உடனே தீபக் ராஜா அவருடைய ஷிஃப்ட்டுக்கார கொஞ்சம் தள்ளி நிறுத்தி இருக்கிறாரு. இவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் எங்கள் ஹோட்டல் அண்டே இருங்க, நான் போயிட்டு என் கார் எடுத்துகிட்டு வந்துடுறேன், வந்தோடனே நீங்கள் ஏறுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் மட்டும் அங்கேருந்து போகிறாரு. பொதுவாக எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, தீபக் ராஜா ஒரு இடத்துக்கு போகிறாரு அப்படின்னா தனியாக போக மாட்டார், அவரை சுற்றி எப்பவுமே வந்து ஒரு கூட்டமே வந்து இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 5 பேரோ 7 பேரோ 10 பேரோ எப்பவுமே அவரை சுற்றி தான் இருப்பாங்க. எங்கேயுமே தனியாக போக மாட்டார், வரமாட்டார். அன்னைக்கு இவருடைய கேர்ள் ஃப்ரெண்டை பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த தீபக் ராஜா வந்து தனியாக போனார். ரெண்டாவது, தீபக் ராஜா எங்கே போனாலும் கையில் வந்து ஒரு கன்று ஒன்று கேரி பண்ணிட்டு போவார் அவருடைய பாதுகாப்புக்காக அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து லைசன்ஸ்டு கன்னா இல்லை லைசன்ஸ் இல்லாத துப்பாக்கியா அப்படின்றதெல்லாம் வந்து காவல்துறை தான் வந்து இதுக்கப்புறம் விசாரணையில் வந்து அவங்க கண்டுபிடிச்சி சொல்லுவாங்க அதை.
அன்னைக்குன்னு பார்த்து தீபக் ராஜா கன்னும் எடுத்துகிட்டு போகல, அவரை சுற்றி யாரையுமே வந்து ஆட்களையும் கூட்டிகிட்டு போகல அப்படின்றது தான் வந்து இந்த ஒரு சாவில் ஆரம்பத்தில் இந்த ஒரு கொலையில் எல்லாருக்கும் வந்து ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துச்சு. என்ன அப்படின்னா, ஒருவேளை அவருடைய கேர்ள் ஃப்ரெண்டே வந்து தீபக் ராஜா இங்கே தான் இருக்கிறாருன்னு சொல்லிட்டாங்களோ, இல்லை அவர் லவ் பண்ணுற பொண்ணுடைய சக நண்பர்கள் வந்து சொல்லிட்டாங்களா அப்படின்ற மாதிரிலாம் பல கோணத்தில் காவல்துறையினரும் இந்த ஒரு விசாரணையை வந்து கையில் எடுத்தாங்க. சரி, இப்போது ஹோட்டல் போகிறாங்க, இவங்க சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு வெளில வந்தோடனே தீபக் ராஜா நேராக போகிறாரு, அவருடைய கார் எடுக்கிறாரு. கார் எடுக்கிறதுக்கு முன்பே பார்த்தீங்கன்னா ஒரு 6 பேர் சேர்ந்த ஒரு கும்பல் வந்து அவரை சரமாரியாக வந்து தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மிக கொடூரமான முறையில் வெட்டிட்டாங்க. வெட்டினோடனே ஸ்பாட்லேயே அவருடைய உயிர் போகுது. வெட்டின கும்பல் என்ன பண்ணுறாங்கன்னா, இமீடியட்டாக அங்கே இருக்கக்கூடிய ஒரு வண்டி ரெடியாக நிற்கிது இவங்களுக்கு. அதில் ஒரு டிரைவர் ஒருத்தர் இருக்கிறாரு. அப்போ மொத்தம் வந்து எத்தனை பேர்னா 6 + 1 மொத்தம் 7 பேர். அப்போது உடனே இந்த கும்பல் எல்லாரும் அந்த வண்டியில் போய் ஏறுறாங்க. வண்டி அங்கேருந்து உடனே கிளம்பிடுச்சு. ஸ்பாட்டுக்கு வந்து போலீஸ் வராங்க. வழக்கம் போல் அவங்களோட இன்வெஸ்டிகேஷன் எல்லாம் வந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த வண்டியில் போன கும்பல் வந்து நேராக ஏதாவது ஒரு சிட்டி பக்கமோ இல்லை வந்து ஏதாவது ஜங்ஷன் வழியாக போயிருந்தால் கண்டுபிடிச்சிருக்கலாம், வண்டி வந்து இப்படி தான் போகுது வருது அப்படின்னு சொல்லிட்டு அப்பகுதியில் இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜஸை வச்சு எடுத்திருக்கலாம். ஆனால் இவங்க பிரில்லியண்ட்டாக என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, வெட்டி முடித்த பிறகு நாங்கள் சிட்டி உள்ள போனால் தானே நீங்கள் கண்டுபிடிப்பீங்க, நாங்கள் வந்து கிராமம் கிராமமாக நாங்கள் வில்லேஜ் ரோட்டில் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வில்லேஜ் ரோட்டில் வந்து இவங்க நேராக போயிட்டு இருந்திருக்கிறாங்க. இமீடியட்டாக காவல்துறை என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்களை பிடிப்பதற்காக 6 தனிப்படை வந்து அமைக்கிறாங்க. 6 தனிப்படையுமே வந்து இவங்களை தீவிரமாக தேடிட்டு இருக்கு. மொபைல் சிக்னலை வச்சு தேடுறாங்க, சிசிடிவி ஃபுட்டேஜ் வச்சு தேடுறாங்க. இந்த ஒரு கொலை வந்து எதுக்காக நடந்தது, எந்த சம்பவத்துக்காக நடந்திருக்கும், இது வந்து பணத்துக்காக நடந்த ஒரு கொலையா, இல்லை ஜாதி ரீதியாக நடந்த ஒரு கொலையா, இல்லை வந்து நெல்லை பகுதியில் தீபக் ராஜா அப்படின்றவர் வந்து நல்ல ஒரு லேபிளில் உருவாயிட்டு வராரு, அந்த லேபிளை அழிக்கணும் அப்படின்றதுக்காக நடந்த கொலையா, இல்லை ஏதாவது ஒரு முன்பகையா முன் விரோதமா அப்படின்ற கோணத்தில் காவல்துறையினர் அவங்களுடைய விசாரணையை வந்து தொடங்கிட்டாங்க. இந்த 6 தனிப்படை குழுவினர் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து தேடுறாங்க, இவங்களை வந்து பிடிக்க முடியல. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, இந்த 6 தனிப்படை போட்டது வந்து அப்படியே 14 வந்து இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. இன்க்ரீஸ் பண்ண பிறகு அதில் ஒரு 8 பேர் வந்து சரண்டர் ஆகுறாங்க. சரண்டர் ஆன 8 பேருடைய பெயர் என்ன அப்படின்னா, நவீன், ஐயப்பன், இன்னொருவருடைய பெயரும் ஐயப்பன், ஒருத்தருடைய பெயர் சரவணன், ஒருத்தருடைய பெயர் வந்து முருகேசன். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 பேர் வந்து ஃபர்ஸ்ட் சரண்டர் ஆகுறாங்க. இந்த 5 பேருமே கோர்ட்டில் வந்து சரண்டர் ஆகலை, இவங்க நேராக வந்து தனிப்படை காவல்துறையினர்கிட்டே வந்து சரண்டர் ஆகுறாங்க. ஃபர்ஸ்ட் இந்த 5 பேர் சரண்டர் ஆன உடனே காவல்துறையினர் அவங்க கிட்ட கேட்குறாங்க, எப்பா இந்த மாதிரி நாங்கள் சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து பார்த்தோம், நீங்கள் வந்தது மொத்தம் 7 பேர் வந்திருக்கிறீங்க, அப்படி இருக்கும்போது 5 பேர் இங்கே வந்துட்டீங்க, இன்னும் 2 பேர் யார் சொல்லு அப்படின்ன உடனே இன்னும் ஒரு 2 பேரை வந்து காவல்துறையினர் வந்து பிடிக்கிறாங்க. அதில் ஒருத்தருடைய பெயர் வந்து முருகன், இன்னொருத்தருடைய பெயர் வந்து இசக்கி முத்து.
இவங்க எல்லாரையும் பிடிச்ச உடனே காவல்துறையினர் வழக்கம் போல் அவங்களுடைய ஸ்டைலில் வந்து இவங்களை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. விசாரித்து அதில் வந்து ஒரு 6 பேருக்கு வந்து கால் உடச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து தகவலும் வந்தது. இவங்களை கூப்பிட்டு விசாரிக்கும் போது இவங்க ஒரு சில விஷயங்கள் சொல்கிறாங்க. சார், இந்த மாதிரி எங்களுக்கு 20 லட்ச ரூபாய் வந்து பணம் பேசினாங்க. 20 லட்ச ரூபாய் பேசின பணத்தில் நாங்கள் 12 லட்ச ரூபாய் நாங்கள் வாங்கிட்டோம். வாங்கின பிறகுதான் இந்த ஒரு கொலையை நாங்கள் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு சரண்டரான இந்த ஒரு 7 பேரும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் காவல்துறையினர் இந்த ஒரு விஷயத்தை வந்து நம்பலை. ஏன் அப்படின்னா இவங்க சொல்லக்கூடிய கன்ஃபெஷன் எப்படி இருக்குன்னா, தீபக் ராஜா ஊரில் இருக்கக்கூடிய ஒரு பொண்ணை வந்து எங்களுக்கு தெரிஞ்சவர் வந்து லவ் பண்ணாரு, அதில் வந்து ஏற்பட்ட பிரச்சனையில தான் வந்து நாங்கள் அவரை வெட்டிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சரண்டரான இவர்கள் வந்து சொல்கிறாங்க. இதை காவல்துறையினரும் வந்து ஏற்றுக்கிற இதுவில் இல்லை. ஏன்னா இவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுற ஒரு பதில் வேற, ஆனால் இவங்க சொல்கிற ஒரு பதில் ஒன்று வேற. பொதுவாக வந்து ஒரு 2 ரவுடிகளும் வந்து வெட்டிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இல்லை வந்து ஒரு கொலை நடக்குது அப்படின்னா அப்பகுதியில் இருக்கக்கூடியவர்களே வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க, இவன் தான்ப்பா வெட்டினா, அவன் தான்ப்பா வெட்டினா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இருக்காது, எதுவுமே இருக்காது. ஆனால் இவங்களுடைய ஒரு கெஸ்ட்ல வந்து இவங்க சொல்லக்கூடியது தான், இவன் தான் வெட்டியிருப்பான், இல்லை அவன் தான் வெட்டியிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் காவல்துறையினர் அந்த ஒரு கோணத்தில் இதை வந்து விசாரணைக்கு எடுக்க முடியாது. ஏன்னா அவங்க வந்து விசாரணை நடத்துகிறாங்க அப்படின்னா உண்மையாகவே இவன் தான் வெட்டினானா இல்லை வேற யாராவது வெட்டினாங்களா அப்படின்றத அவங்க ஃபர்ஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணணும். இவங்களுக்கு வந்த ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, பசுபதி பாண்டியன் அப்படின்றவர் தான் வந்து இவங்களுக்கு எதிர்த்தரப்பினர். பசுபதி பாண்டியன் அப்படின்றவர் வந்து யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பலருக்கும், தெரியாதவங்களுக்கு நான் சொல்றேன். இவங்க வந்து சுபாஷ் பண்ணையார் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த குரூப் இவங்க. கிட்டத்தட்ட வந்து கடந்த 32 வருஷ பகை அப்படின்னு சொல்றாங்க இந்த 2 பிரிவினர்களுக்கும். 32 வருஷத்துல கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட கொலைகள் நடந்திருக்கு முன்பகை காரணமாக. இன்னுமே வந்து வருஷம் வருஷம் ஒரு கொலை நடந்துட்டு தான் இருக்கு இவங்களால அப்படின்றதும் வந்து மிக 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 குறிப்பிடத்தக்கது. காவல்துறையினர் இந்த ஒரு கோணத்துல தான் அவங்களுடைய விசாரணையை வந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்காக தான் இந்த ஒரு கொலை நடந்ததா அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ரைட்டு. அதுக்கப்புறம் வந்து தீபக் ராஜா வந்து வெட்டுறாங்க. வெட்டின பிறகு அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பரபரப்பை வந்து ஏற்படுத்துது. இவருடைய பாடியை வந்து வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய உறவினர்களாக இருக்கட்டும், அவருடைய வழக்கறிஞராக இருக்கட்டும், அவருடைய நண்பர்களாக இருக்கட்டும், எல்லாரும் வந்து போராட்டம் பண்ணுறாங்க. சம்மந்தப்பட்டவர்களை பிடிக்கிற வரைக்கும் நாங்கள் வந்து பாடியை வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி சம்மந்தப்பட்டவர்கள் எல்லாரையுமே வந்து பிடிச்சி ரிமாண்டும் பண்ண பிறகு தான் நேற்று தான் அவங்க பாடியும் வந்து வாங்குறாங்க. பாடி வாங்கின உடனே கிட்டத்தட்ட அந்த பகுதியில் வந்து ஆயிரம் கணக்கான போலீஸாரை வந்து குவிச்சிருக்கிறாங்க. எந்த ஒரு அசம்பாவிதம் எதுவுமே வந்து அந்த பகுதியில் நடந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக. ஏன்னா சம்பந்தப்பட்ட தீபக் ராஜா அப்படின்றவர் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஜாதியில் இருக்கக்கூடிய ஒரு நபர். இவருக்கு எதிர்த்தரப்பும் வந்து வேற வேற ஜாதியில் இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் அப்படின்றதுனால ஜாதி ரீதியாக ஏதோ ஒரு சில விஷயங்கள் நடக்கக்கூடாது அப்பகுதியில் அப்படின்றது இல்லை. முன்கூட்டியே ஒரு சில மெஷர்ஸ்லாம் எடுத்து அங்கே வந்து போலீஸார்களெல்லாம் வந்து குவிச்சிருக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து தீபக் ராஜாவையும் வந்து அவருடைய உடலை வந்து அடக்கம் பண்ணுறதுக்கு வந்து ஊர்வலமாக கூட்டிகிட்டு போகும்போது ஆயிரம் கணக்கான பொதுமக்கள் இன்னுமே பலரும் வந்து அதை தான் ஆச்சரியமாக சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, இறந்து போனது ஒரு ரவுடி, அவனே வந்து பல கொலை பண்ணியிருக்கிறான், கிட்டத்தட்ட ஒரு 23 கொலை வழக்குகளுக்கு மேலே சம்மந்தப்பட்டிருக்கிறான். ஒரு ரவுடிக்கு எப்படி ஆயிரக்கணக்கான ஒரு மக்கள் வர முடியும் அப்படின்றத பலரும் சொல்கிறாங்க. ஆனால் இவரை குறித்து அப்பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் என்ன பேசிக்கிறாங்கன்னா, இவர் வந்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்துக்கு வந்து இவர் பாதுகாக்கக்கூடிய ஒரு கடவுள், ஒரு பாதுகாவலன் அப்படின்ற மாதிரி தான் இந்த தீபக் ராஜா அப்படின்றவரை வந்து நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் சொல்கிறாங்க. இந்த தீபக் ராஜாவுடைய வயசு எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னும் நீங்கள் வந்து ஷாக் ஆவீங்க. இவருக்கு வந்து வெறும் 32 வயசு தான். 32 வயசுல தான் இந்த தீபக் ராஜா இவ்வளோ விஷயங்களையும் பண்ணியிருக்கிறாரு. நிறைய மேடைகள்லாம் வந்து பேசியிருக்கிறாரு. மேடையில் பேசும்போதெல்லாம் அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எல்லாரும் படிங்க, படித்து நல்லபடியாக வாழ்க்கையில் முன்னேறுங்க, யாரும் குடிக்காதீங்க, எல்லாரும் வந்து சட்டத்தை தெரிஞ்சு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த தீபக் ராஜா வந்து பல மேடைகளில் பேசும்போதும் வந்து பேசியிருக்கிறாரு. இது குறித்து அண்ணன் Savukku Shankar அவர்களும் வந்து அவர் பேசின வீடியோவில் சொல்லியிருக்கிறாரு. நான் தீபக் ராஜாவுடைய செல்லை பார்க்கும்போது ஏகப்பட்ட புக்ஸ் இருந்தது, அந்த பையனை சுற்றி நிறைய புக்ஸ் படிச்சுக்கிட்டே இருப்பான் போல். நானும் புக்ஸ் படிக்கிற பர்சன் அப்படின்றதுனால எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அவன் கூட பேசுறதுக்கு. அவனும் நல்லா பேசிகிட்டு இருந்தான் என்கிட்ட, எங்கள் ரெண்டு பேருக்கும் நல்லா கனெக்ட் ஆச்சு அப்படின்ற மாதிரி Savukku Shankar அவர்களும் சொல்லியிருப்பார். அப்போ தீபக் ராஜா அவர்கள் என்னதான் ஒரு ரவுடியாக இருந்தாலும் நிறைய புத்தகத்தை படிக்கக்கூடிய ஒரு நபராக இருந்திருக்கிறாரு. இவர் வந்து பிகாம் பிஎல் வர படிச்சிருக்கிறாரு, அட்வொகேட்டுக்கு படிச்சிருக்கிறாரு, நல்லா படித்த ஒரு பட்டதாரி. பட்டதாரியாக இருக்கக்கூடிய ஒரு நபர் எதுக்காக இந்த மாதிரி ஒரு பாதையை தேர்ந்தெடுத்தார் அப்படின்றது வந்து நமக்கு தெரியல. அது வந்து அவருடைய குடும்ப சூழல் காரணமாக அவர் தேர்ந்தெடுத்தாரா, இல்லைனா வந்து அவர் வந்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர், அவருடைய ஜாதியை வந்து அவர் காப்பாற்றணும், அவருடைய ஜாதியை வந்து அவர் தாங்கி பிடிக்கணும் அப்படின்றதுக்காக இது போன்ற ஒரு பாதையை அவர் தேர்ந்தெடுத்தாரா அப்படின்றதெல்லாம் வந்து காவல்துறையினர் வந்து இப்போ விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. தமிழகத்தை பொறுத்தவரை வருட வருடம் கொலைகள் வந்து ஜாதி ரீதியாக வந்து நடந்துட்டு தான் இருக்குது. ஆனால் இந்த கொலைகளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு காவல்துறையினர் ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சட்ட ஒழுங்கு இவங்க வந்து மிக சிறப்பான முறையில் தான் வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த ஜாதி ரீதியான கொலைகள் வந்து எவன் எவனை வெட்டுவான் அப்படின்றதே வந்து தெரியாத அளவுக்கு வந்து போயிட்டுருக்கு. யாருமே வந்து எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. தீபக் ராஜா அப்படின்ற ஒரு நபர் வெறும் 32 வயசு அந்த நபருக்கு, அந்த நபரெல்லாம் வெட்டுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. காவல்துறையில் இருக்கிறவங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ரெண்டாவது, சமீபத்தில் தான் ஒரு சிறையிலிருந்து வெளியவும் வந்திருக்கிறாரு. சிறையிலிருந்து வெளியில் வந்து அவர் எப்பவும் போல் அவருடைய வேலையை பார்த்துட்டு இருந்திருக்கிறாரு. அந்த டைமில் தான் அவருடைய காதலி கூட இருக்கும்போது இது போன்ற ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. யாருமே வந்து எதிர்பார்க்கல இதுக்காக கொலை பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்னும் பல பகுதிகளில் நான் ஆரம்பத்திலே சொன்னேன்ல, கடந்த 2 வருஷத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 2000க்கும் மேற்பட்ட ஜாதி ரீதியான கொலைகள் வந்து நடந்ததாக ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ரிப்போர்ட்லேயே வந்து சொல்லியிருக்கிறாங்க.
பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த தீபக் ராஜாவுடைய கொலை வழக்கில் சம்மந்தப்பட்ட அனைவரையுமே வந்து காவல்துறையினர் வந்து பிடிச்சிட்டாங்க. இப்போ அடுத்த கட்டமாக அவங்க கிட்ட இருந்து கன்ஃபெஷன் வாங்குவாங்க, யார் உங்களை இந்த ஒரு கொலை பண்ண சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கன்ஃபெஷன் வாங்கி அவங்க யாரை கை காட்டுறாங்களோ அடுத்து அந்த நபரையும் காவல்துறை பிடிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் மிக அதிகமாக இருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்த கட்டமாக தீபக் ராஜாவுடைய கொலை வழக்கில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இதில் குறிப்பாக என்னென்ன ஒரு விஷயம், தீபக் ராஜா அவர்கள் நேற்று அடக்கம் பண்ணுவதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா அவருடைய உடலில் வந்து புக்ஸ்லாம் வச்சு தான் வந்து அடக்கமும் வந்து பண்ணியிருக்கிறாங்க. புக்ஸ் அப்புறம் முக்கிய புள்ளிகளினுடைய ஃபோட்டோஸ் எல்லாமே வச்சு தான் வந்து ஒரு அடக்கமும் பண்ணியிருக்கிறாங்க. அது சம்மந்தமான புகைப்படம் இருந்ததுன்னா நான் பின்னாடி போடுறேன், அதையும் வந்து நீங்கள் பாருங்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்து என்ன நடக்க போகுது தமிழக வரலாற்றில் அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம்.